Hello hi friends, welcome to Jai Passion YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான எம்மியான மட்டன் செட்டிநாடு கிரேவி தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிள் கூட. நம்ம ஒரு 20 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். மட்டன் வந்து ஒரு ½ கேஜி எடுத்திருக்கேன். நல்லா 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மட்டன் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ண மட்டனை போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இது செமி கிரேவியாக தான் பண்ண போகிறேன். அதனால நான் ஒரு கிளாஸ் தண்ணி நான் இது விட்டுக்கிறேன். மட்டன் வேகிற அளவுக்கு, அதாவது மட்டன் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க மட்டனுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. மட்டன் முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ஏன்னா மட்டன் வந்து குக் ஆகும்போது தண்ணியும் விடும். நமக்கு வந்து செமி கிரேவி தான் பண்ண போகிறோம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் தனியா, அதுக்கப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் மிளகு, ஒரு 4 ஏலக்காய், ஏலக்காய் 4, தனியா வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வரமிளகா 4-5 எடுத்துக்கோங்க. பட்டை 2 துண்டு தான். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போடும்போது உங்களுக்கு மட்டனும் சிக்கனும் தனி டேஸ்ட் கொடுக்கும். யூஸ்வலாக செய்கிற மாதிரி மட்டனும் சிக்கனும் இருக்காது. இதுதான் செட்டிநாட்டில் வந்து ஃபேவரட்டான ரெசிபி. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டு மட்டனில் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. தனியாக ஒரு தட்டில் போட்டு ஆற போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன், பிரிஞ்சலை போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் 2 போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த பெரிய வெங்காயம் பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து நல்லா உரித்து போட்டிங்கன்னா அது இன்னுமே உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. மட்டனில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் தக்காளி ஆட் பண்ண போகிறதில்ல. தக்காளி ஆட் பண்ணாமே உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த வெங்காயம் நல்லா பொன்னரமாக ஆற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. இந்த கொத்தமல்லி வந்து நீங்கள் போட்டு வதக்கும் போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு வாசம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க.
இந்த ப்ரிப்பரேஷன் டைமே உங்களுக்கு 1/2 அன் ஹவர் தான் ஆகும். இப்போ நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வச்சாச்சு. அந்த ஸ்டாக்கோட அந்த தண்ணியோடு நீங்கள் ஊற்றிடுங்க. உங்களுக்கு வந்து சுக்கா மாதிரி வேணும்னா நல்லா தண்ணியை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்ட வச்சுருங்க. இப்போ நான் வந்து செமி கிரேவி சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணுறேன். இதே கிரேவி வந்து நீங்கள் சப்பாத்தி, நான், அதுக்கப்புறம் தோசை, இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. இப்போது இந்த வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டு இது கூடலாம் ஓரளவுக்கு பச்சை வாசனை போல அளவுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ இந்த பதத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்ததை பிளெண்டரில் போட்டு பொடி பண்ணிக்காச்சு. இப்போ அது வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட வேண்டாம், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். உங்களுக்கு சுக்கா மாதிரி வேணும்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே இருந்து நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு விட்டுருங்க. அதுவுமே இன்னும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை செமி கிரேவி பதத்துக்கு தான் கொண்டு வர போகிறேன். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம இறக்க போகிறோம். பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு நம்மளுடைய செட்டிநாட் மட்டன் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை தட்டி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.